அனைவருக்கும் வணக்கம் அ வெரி குட் ஈவினிங் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஹியர் இங்கிலீஷில் பேசணும்னு லிங்கு பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் பேசுனேன் ஆனால் உண்மையிலே வாய் மீ எதுக்கு என்ன கூப்பிட்டு இந்த நூலை வெளியிட சொல்கிறாங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவருடைய வட்டத்திலே இவர் இருக்காரு அவர் இருக்காரு அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல என்னுடைய நண்பன் என் அன்ப நம்மாழ்வார் லிங்குசாமியின் பெயரிடப்படாத ஆறுகள் எனும் நூலை நான் தான் வெளியிடணும் நான் ஏன் வெளியிடணும்னு ரெண்டே பேர் அந்த ரெண்டு பேர் நானும் என் நண்பனும் என்னை தெரியுமா உங்கள் நிறைய பேருக்கு என்ன தெரியாது நான் சிரித்துப் பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்று என் நண்பனுக்கு நல்லா தெரியும் உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என் நண்பன் எனக்கு நல்லா தெரியும் அதனால்தான் நான் இருக்கேன் அது மட்டும் இல்லை இந்த ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு டேர்ம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நாலு மணிக்கு நம்ம எழுப்பி என்ன வேணாலும் பேசலாம் சோகத்தை சொல்லலாம் சந்தோஷத்தை சொல்லலாம் லவ் சொல்லலாம் என்ன வேணாலும் சொல்லலாம் அதுக்கு ஒரு தகுதி இருக்கு அது தகுதி இருந்து தான் ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்ட் அவருடைய ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்ட் நான் தான் மெடிடேஷனுக்காக அந்த டைம்ல எழுந்திரிப்பார் எனக்கு ஒரு மெசேஜ் போடுவார் பிரதர் ஃப்ரீயாக இருந்தால் கூப்பிடுங்க ஃப்ரீயாகிட்டு கூப்பிடுங்க அந்த மாதிரி ஒரு இரநூறு மெசேஜ் என் ஃபோனில் இருக்குது என்னுடைய செவன்ஏஎம் ஃப்ரெண்ட் அவர் ஏன்னா நான் ஏந்திரிச்சு குளித்து ரெடியாகி ஒரு ஏழு மணிக்கு மேலே அவருக்கு நான் ஃபோன் போடுவேன் நிறைய பேசுவோம் என்ன பேசுவோம் நாட்டு நலன் பற்றி பேசுவோம் சினிமாவை பற்றி பேசுவோம் என்னுடைய படங்கள் பற்றி அவருடைய படங்கள் பற்றி அவரோட கதை சொல்லுவார் நான் கதை சொல்லுவேன் மனுஷர் பற்றி பேசுவோம் எங்களுக்கு ஒரு டைரக்டர்ஸ் குரூப் இருக்குது ஒரு எட்டு பத்து பேர் அதில் இருக்காங்க அதில் அடுத்தது என்ன அப்படின்னு பேசுவோம் உண்மையை சொல்லணும்னா அவர் பேசுவார் நான் நிறைய கேட்பேன் ஏன்னா அவருடைய பேச்சில் அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார் ஒரு சீரியஸ் இஷ்யூவாக இருந்தால் கூட ஒரு பஞ்ச் லைன் ஒன்று சொல்லி என்னை சிரிக்க வைப்பார் பஞ்ச் லைன் ரொம்ப ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும் என்னுடைய நலனில் என்னுடைய நலனில் மிகவும் அக்கறை உள்ளவர் என்னுடைய நண்பன் லிங்கசாமி என்னுடைய சினிமா பயணத்தில் என்னுடைய திரைக்கு வராத ஒரு படத்தை அந்த படத்தின் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அந்த படத்தை பற்றி அவர் நிறைய பேர்கிட்ட பேசி அந்த படத்துடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த படம் வரும்னு மிகவும் நம்பிக்கையோடு இருக்கிற ஒரே ஒருத்தர் ஆக்சுவலாக அவர் மட்டும்தான் என்னுடைய நண்பன் இது எங்களுக்குள்ளே ஒரு ஃபைவ் இயர்ஸாக போய்ட்டுருக்கு ரொம்ப நாளாக தெரியும் பட் இந்த ஈக்குவேஷன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது ஃபைவ் இயர்ஸாக போயிட்டு இருக்கு அதனால தான் நான் இங்கே நின்றுட்டுருக்கேன் இந்த வெளியீடு எல்லாமே அப்படி இல்லைனா கூட நான் அங்கே உட்காந்துருப்பேன் அவருக்காக இன்றைக்கி அது மட்டும் நல்லா தெரியும் அவர் பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லை அந்த பஞ்ச் லைன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் அவர் இந்த ஹைக்கூ ஸ்டைல் கவிதைகள் எழுதியிருக்காருங்கிறத எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை இருந்தாலும் இந்த நூலை முன்கூட்டியே படிச்சு படித்தப்போ எனக்கு என்ன இப்படி ஒரு சிந்தனை என்ன இப்படி ஒரு கற்பனைன்னு எனக்கு தோணிச்சு என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்த மாதிரி கவிதைகள் இதில் இருந்துச்சு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அந்த சிறிய வட்டம் நிலா பெரிய வட்டம் வானம் தவளைக்கு என்னுடைய லைஃப்பில் இருக்கிற ஒரு விஷயமாக நான் அதை பார்த்தேன் இந்த கிணற்றுத் தவளைன்றது நான் தான் அந்த சிறிய வட்டம் நிலா அப்படின்றது என்னுடைய ரிலீஸ் ஆகாத அந்த படம் அந்த பெரிய வட்டம் வந்து மற்றது எல்லாமே சினிமா அடுத்த படம் அடுத்த ஸ்டெப்பு வாழ்க்கை எல்லாமே அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த சிறிய வட்டத்தை தாண்டி தான் நான் போக முடியும் பயமாக இருக்குது அந்த சிறிய வட்டத்துக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு ஒரு ஆம் ஸ்ட்ராங் தேவைப்படுது அதை படிக்கும்போது எனக்கு அதை தோணிச்சு நான் அவட்ட சொல்லியிருக்கேன் வேறு ஃபோனில் இன்னொரு ஹைகோ அமைதியாகிவிட்டது விட்டது மைதானம் அமைதியாகிவிட்டது மைதானம் ஆவலில் கூடைப்பந்து வலை சற்று நேரத்தில் பௌர்ணமி இந்த கூடைப்பந்து வலை மேல பௌர்ணமி நிலா வந்து நிற்கும் போது அந்த கூடைப்பந்து வந்து நின்ன மாதிரி அந்த வலையை ஃபீல் பண்ணுது அப்படின்னு தலைவன் எழுதியிருக்கான் அதில் நான் என்ன யோசிச்சேன்னா பியூட்டிஃபுல் அவர் இமேஜினேஷன் அதை தாண்டி நானே யோசித்தேன் தலைமை சினிமால போந்து விளையாடுவான் பில்லியர்ட்ஸ் நூக்கரை விளையாடுவாரு கோர்ட் பக்கம் இமேஜினேஷனுக்கு தீக்குச்சி உசரி தீக்குச்சி உரசி அதே கணத்தில் வானில் மின்னல் அப்படின்னு எழுதியிருக்காரு எனக்கு உண்மையிலேயே ரன் படம் பார்த்த ஒரு எஃபெக்ட் இதில் எனக்கு கிடைச்சது தீக்குச்சி உரசி அதே கணத்தில் வானில் மின்னல் எனக்கு இது படித்தப்போ என்ன தோணுச்சுன்னா இதில் ஒரு இவர் ரொமான்டிக் அப்படின்னு எனக்கு எந்த நேரத்தில் அந்த தீக்குச்சி உரசி இருக்கும் ஒரு வயலன்ஸுக்கு உண்டான ஒரு ஒரு தொடக்கமாக இது இருக்கலாமா இதை படமாக்கி இது வந்து என்னுடைய அடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சீனாக இதை எழுதி இதை படமாக்கி என் தலைவனுக்கு போட்டு காமிக்கணும்னு நினச்சேன் அவர் கோச்சிங் மாட்டார் தெரியும் எனக்கு இந்த கற்பனை எல்லாம் எனக்குள் தூண்டிய இந்த நூலை படிக்கும்போது உங்களுக்கும் பல கற்பனைகள் தூண்ட போகும் என் நண்பன் என் லிங்கசாமி அவர்களுக்கு நன்றி வாழ்த்துக்கள் அண்ட் இந்த புக்கு உண்மையிலே எனக்கு முன்கூட்டியே நான் படித்தப்போ இன்னொரு இருபது ஐக்கு இதில் இருந்திருக்கலாமோ ஒரு பேஜில் இன்னும் ரெண்டு இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு அதையும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்